முள்ளு கத்திரிக்காய் கூட்டுக்கு வேலூர் முள்ளு கத்திரிக்காய்ன்னு சொல்லுவாங்களே ஒரு கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் பச்சையும் ஒரு மாதிரி ப்ளூவுமாக இருக்கும், நல்ல மாவு மாதிரி இருக்கும், பிஞ்சாக இருக்கும் இந்த கத்திரிக்காய் ரொம்ப. இதை இந்த மாதிரி கூட்டு வச்சா சூப்பராக இருக்கும். அதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், அப்புறம் பூண்டு, இந்த மாதிரி பூண்டு சின்ன சின்னதாக பொடிசாக ரெண்டே ரெண்டு பல்லு கட் பண்ணி போட்டுருக்கேன். அப்புறம் இஞ்சியும் ஒரு சின்ன துண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதை நல்லா எண்ணெய் கொஞ்சோண்டு ஒரு 2-3 ஸ்பூன் ஊற்றி வதக்கிட்டு இருக்கேன். இந்த ஸ்டேஜ் அளவுக்கு நல்லா வதங்கினோடனே இப்போ ஒரு 2 ஸ்பூன் மிளகாத்தூளும் ஒரு 1/4 ஸ்பூன் வந்து கரம் மசாலா தூள் எடுத்து வச்சுருக்கேன். அதை ரெண்டையும் போட்டுக்கிடுவோம். இதில் போட்டு இதில் கொஞ்சம் லேசாக கிண்டி விட்டுக்கணும். இப்போ இந்த கத்திரிக்காய் எடுத்து இதில் போட்டுடணும். போட்டு கத்திரிக்காய் இதில் போட்டு ஒரு இல்லை அரை டம்ளருக்கு கொஞ்சம் குறைவாக தண்ணியை இதில் ஊற்றி விட்டுருணும். இந்த கத்திரிக்காய் வேகிறதுக்கு மட்டும்தான் தண்ணியை ஊற்றி இதை நல்லா கிண்டி விட்டு மூடி வச்சிடணும். மூடி போட்டு மூடி வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் பொறுத்து பார்த்தா நல்லா வெந்து ஒரு கிரேவி ஆட்டம் வந்திருக்கும். சோத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம். இதை கூட்டாகவும் வச்சுக்கலாம், சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா வெந்து ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக கத்திரிக்காய் கிரேவி. இதை சோத்துலேயும் போட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கு எதுக்கு வேணாலும், இட்லிக்கு எதுக்கு வேணாலும் தொட்டு சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும்.